தென்பாண்டி தமிழே என் சிங்கார குயிலே தென்பாண்டி தமிழே என் சிங்கார குயிலே இசை பாடும் ஒரு காவியம் இது ரவி வருமாவின் ஓவியம் பாசம் என்னும் ஆலயம் உனை பாட வேண்டும் தென்பாண்டி தமிழே சிங்கார குயிலே தென் தமிழே என் சிங்கார குயிலே வாழ்த்தி உன்னை பாடவே பார்த்து தோன்றவில்லையே பார்த்து பார்த்து கண்ணிலே பாசமாறவில்லையே அன்பு இன்னும் கூண்டிலே ஆடி பாடும் பூங்குயில் ஆசை தீபம் ஏற்றுதே அண்ணன் உன்னை போற்றுதே தாவி வந்த பிள்ளையே தாயை பார்த்ததில்லையே தாவி வந்த பிள்ளையே தாயை பார்த்ததில்லையே தாயை போல பார்க்கிறேன் வேறு பார்வை இல்லையே மஞ்சளோடு குங்குமம் கொண்டு வாழ வேண்டுமே நீ என்றும் வாழ வேண்டுமே தென் தமிழே என் சிங்கார தமிழே தென் பாண்டி தமிழே என் சிங்கார குயிலே இசை பாடும் ஒரு காவியம் இது ரவி வருமாவின் ஓவியம் பாசம் என்னும் ஆலயம் உனை பாட வேண்டும் ஆயிரம் தென்பாண்டி தமிழே என் சிங்கார குயிலே தேகம் வேறு ஆகலாம் ஜீவன் ஒன்று தானம்மா அன்பு கொண்டு பாடினும் அண்ணன் என்னை பாரம்மா கோவில் தேவையில்லை நீரில் வந்த கோவிலே பாடும் பாலிலே நாளும் வாழும் தேவனே கூடு வாழும் குருவிகள் பாடும் பாச பறவைகள் கூடு வாழும் குருவிகள் பாடும் பாச பறவைகள் வாழ்த்துவேன் முனை போற்றுவேன் வாழ்வெல்லாம் முனை ஏற்றுவேன் காலம் யாம் சேர்ந்து வாழ வேண்டுமே நாம் சேர்ந்து வாழ வேண்டுமே தென்பாண்டி தமிழே என் சிங்கார குயிலே தென்பாண்டி தமிழே என் சிங்கார குயிலே இசை பாடும் ஒரு காவியம் இது ரவி வருமாவின் ஓவியம் பாசம் என்னும் ஆலயம் உனை பாட வேண்டும் ஆயிரம் தமிழே என் சிங்கார குயிலே